குழம்பு அள்ளி ஊற்றுமா, சுவையாக இருக்குது. தமாத்தூள் குழம்பு ஊற்றிருக்கீங்க. இறா அள்ளி போடுங்க. ஆஹா பாருங்கள், வெறும் இறாவாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எண்ணிட்டே போலாம் போகுது. இதுலேயே ஒரு இருபது இறாவுக்கு வந்துச்சு. இவ்வளோ டேஸ்ட்டு, இவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க. இவங்க செஞ்ச செஞ்ச கைக்கு வந்து தங்க வலையிலே போடலாம். ஆனால் இப்போ
போதும் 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 போதும், நிப்பாட்டு. இப்படியே சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு பவுன் கூட போடுறது கிடையாது. இது மாதிரி அவர் நான் சொன்ன மாதிரியே போட்டிருந்தாரு நூறு பவுன் போட்டிருக்கலாம். நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து சுவையான எறா குழம்பு செய்ய போகிறோம். ரெண்டு உருளைக்கிழங்கு, நாலு முருங்கைக்காய் வச்சு அரை கிலோ எறா வச்சு நம்ம சூப்பரான குழம்பு செய்ய போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை கட்டி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முருங்கைக்காய் இருந்ததுன்னா எறா தேடுவீங்க, எறா இருந்ததுன்னா முருங்கைக்காய் தேடுவீங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். சுத்தமான கடலை எண்ணெய் இது. நாங்களும் செக்கில் போய் ஆடிட்டு வந்தோம். சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகும். நறுக்கி வச்சு ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதோட அரை கிலோ இறா சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் தான் இது. மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு. தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சால்ட் கொஞ்சம் சேர்த்துப்போம்.
பா பலமாக கொதிக்குது. வாசனை செம அட்டகாசமாக இருக்குது. கடைசியாக ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள். சாப்பாடில் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போதைக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
வணக்கம் நண்பர்களே.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் பயங்கரமான ஸ்பெஷல். இன்றைக்கி எறா ஒரு அரை கிலோ போட்டு அதில் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டிருக்காங்க. இது மாதிரி செஞ்சால் நம்ம எல்லாருமே எறா வந்து வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்லாம். ஏன்னா எறா ரேட் அதிகம். அதனால் நம்ம வந்து முருங்கைக்காய் இது மாதிரி ஏதாவது காய்கறி சேர்த்து செஞ்சுன்னா நம்ம எல்லாருக்கும் எறாவும் வரும், குழம்பும் எக்ஸ்ட்ரா வரும். அந்த எறா வந்து நம்ம எந்த காய்கறியில் வேணாலும் போடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முள்ளங்கி இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க முருங்கைக்காய் உருளைக்கிழங்குல எறாவை போட்டு சூப்பராக இன்றைக்கி ஒரு குழம்பு வச்சுருக்காங்க. இதுதான் இன்றைக்கி, வேறு எதுவுமே கிடையாது, ஒயிட் ரைஸ். ஆனால் வாசனை கமமான இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே, சாப்பிடலாமா?
ம் வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
நான் வீடியோக்குள்ளே போயிட்டேன் முன்னாடியே. ஆஹா, பிரமாதம்! என்ன சுவைன்றீங்க, செம்ம டேஸ்ட்டு.
ம்
விறகடுப்பு செஞ்சுருக்காங்க பொழுது. விறகடுப்பு செஞ்சாலே இன்னும் கொஞ்சம் சுவை கூடி வரும். அது இல்லாமல் இவ்வளோ டேஸ்ட்டு, இவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க. இவங்க செஞ்ச செஞ்ச கைக்கு வந்து தங்க வலையிலே போடலாம். ஆனால் இப்போ
போதும் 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 போதும், நிப்பாட்டு. இப்படியே சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு பவுன் கூட போடுறது கிடையாது. இந்த மாதிரி அவர் நான் சொன்ன மாதிரியே போட்டிருந்தாலும் நூறு பவுன் போட்டிருக்கலாம். ஆனால் ஒரு பவுனுக்கு இங்கே போடுறதுக்கு முடியல. வந்து தங்க வளையல் போட போகிறாராம்.
ஒரு பவுன் வாங்கினா ஐம்பதாயிரம் போதுங்க.
ம் அப்போ அதுக்கு வாய் மட்டும் சும்மா இருக்கணும்.
பேருக்கு எல்லாமே சொல்ல தான் செய்வாங்க. இதோ பாரு, நிலாவில் பாட்டி சோறு கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? அது நாங்கள் சொன்ன உடனே சந்தோஷமாக சிரிக்கணும்.
சொன்னால் செஞ்சு காமிக்கணும்ல, சிரிக்கணும். நான் எப்போ சிரிச்சுட்டு தான் இருக்கேன். அட்டகாசமாக இருக்கும் உண்மையாகவே.
பெப்பர் பெப்பர் வேறு போட்டிருக்காங்க, மிளகு தூள் போட்டிருக்காங்க, வாசனையாக இருக்குது. மிளகு தூள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கடைசியாக போடணும். அப்போ தான் அதுக்கு மரியாதை, குழம்புக்கும் சுவையாக இருக்கும். ஃபஸ்ட்டே போட்டு கொதிக்க விடக்கூடாது மிளகு தூளை. சாப்பாடு அப்படி பக்கத்தில் எடுத்து அதில் ஒரு நாலு இறா அள்ளி போட்டு அது பக்கத்துலேயே ஒரு உருளைக்கிழங்கு வச்சு இந்த முருங்கைக்காய் அப்படியே புழிஞ்சி விட்டு எடுத்து
ஐயோ எனக்கே முடியலையே, வாய் ஊறுதே. இப்பெல்லாம் கூட சாப்பிடலாமா இறாவை?
பக்கத்துல கிடையாது இருக்குது, சாப்பிட தானே.
வார்த்தைக்கு வார்த்தைக்கு ஆ ஊன்றது தெரியலையே. அப்படி ஒன்றும் காரமா? காரம் இருக்கு, சுவையா காரமா?
சுவை சுவை.
ம் கொஞ்சம்
சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நான் போட்டால் வேணாம்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டாரு, ஏன்னா நான் வச்ச குழம்பு அந்த மாதிரி.